ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கனிமொழி. தலைப்புச் செய்திகள். நாட்டின் கலாச்சாரம் மற்றும் ஆன்மீகத்தின் பாரம்பரிய சின்னமாக அயோத்தியில் உள்ள ராமர் கோவில் திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். போதைப் பொருளை அழிப்பதற்கான இருவார கால இயக்கத்தை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று புதுடெல்லியில் தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை விசாரிப்பதற்கென ஏழு சிறப்பு நீதிமன்றங்கள் ஏற்படுத்தப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அசாமில் நிலக்கரி சுரங்கத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கியவர்களை மீட்கும் பணி ஆறாவது நாளாக இன்றும் நடைபெற்று வருகிறது. ஆசிய கோப்பை படகுப் போட்டியில் இந்தியா மூன்று தங்கம் ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்றுள்ளது. இனி விரிவான செய்திகள். அயோத்தியில் பாலராமர் கோவில் திறக்கப்பட்டதன் முதலாம் ஆண்டு கொண்டாட்டங்கள் இன்று நடைபெற்று வருகின்றன. இதில் ஏராளமானோர் பங்கேற்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். உத்தரப்பிரதேச முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் சற்று முன் சிறப்பு ஆராதனை செய்து பாலராமரை வழிபட்டார். இந்நாளையொட்டி நாட்டு மக்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், பல நூற்றாண்டு கால தியாகம், தவம் மற்றும் போராட்டங்களுக்கு பிறகு கட்டப்பட்ட இந்த கோவில் நமது கலாச்சாரம் மற்றும் ஆன்மீகத்தின் பாரம்பரிய சின்னமாக திகழ்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான இலக்குகளை எட்டுவதற்கு இந்த கோவில் நமக்கு உத்வேகம் அளிக்கும் என்று தாம் நம்புவதாகவும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். போதைப் பொருளை அழிப்பதற்கான இருவார கால இயக்கத்தை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று புதுடெல்லியில் தொடங்கி வைத்தார். இந்த இயக்கத்தின்போது இரண்டாயிரத்து நானூற்று பதினோரு கோடி ரூபாய் மதிப்பிலான பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் அழிக்கப்பட உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். வளர்ச்சியடைந்த இந்தியா இளையோர் உரையாடல் நிகழ்ச்சியில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். புதுடெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக மூன்று லட்சம் பேர் போட்டியிட்டதாக தெரிவித்தார். இதில் வெற்றி பெற்ற மூவாயிரம் பேர் தற்போது இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ளதாகவும் அவர் கூறினார். இளையோரிடையே தலைமை பண்பை மேம்படுத்தும் நோக்கில் இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்தார். நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடிய திருப்பூர் குமரனின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் விடுத்துள்ள செய்தியில், ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற ஆங்கிலேய அரசுக்கு எதிரான பேரணியின் போது கையில் ஏந்தியிருந்த தேசியக் கொடியை தன் உயிரை விட மேலாக கருதி இறுகப் பிடித்து உயிர் நீத்தவர் திருப்பூர் குமரன் என்று புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். நாட்டின் விடுதலைக்காக இளம் வயதில் பெரும் பங்காற்றிய கொடிகாத்த திருப்பூர் குமரனின் தியாகத்தை போற்றி வணங்குவோம் என்றும் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை விசாரிப்பதற்கென ஏழு சிறப்பு நீதிமன்றங்கள் ஏற்படுத்தப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இன்று சட்டப்பேரவையில் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது நடைபெற்ற விவாதத்திற்கு பதிலளித்து அவர் பேசினார்.
பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்ற வழக்குகளை விசாரிக்க மதுரை, திருநெல்வேலி, கோயம்புத்தூர், சேலம், திருச்சி, சென்னை மற்றும் சென்னையின் சுற்றுப்புற பகுதிகளில் ஏழு தனி சிறப்பு நீதிமன்றங்கள் புதுசாக அமைக்கப்படும். இத்தகைய குற்றங்கள் தொடர்பான வழக்குகளை விரைந்து முடிக்க மாவட்டந்தோறும் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் சிறப்பு குழு அமைக்கப்படும். பாலியல் குற்றங்களில் தண்டனை பெற்று சிறையில் இருக்கிற கைதிகளுக்கு முன்விடுதலை கிடைக்காத வகையில் தமிழ்நாடு சிறைத்துறை விதிகள் திருத்தம் செய்யப்படும்.
இதன் பின்னர் தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டது. தமிழகத்தில் மதுரை தூத்துக்குடி இடையே அருப்புக்கோட்டை வழியாக புதிய ரயில்பாதை அமைக்கும் திட்டத்தை திமுக அரசு ரத்து செய்துள்ளது கண்டிக்கத்தக்கது என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் விடுத்துள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ள அவர், திமுக அரசின் எதிர்ப்பு காரணமாக இந்த திட்டம் கைவிடப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி வளர்ச்சியடைந்த இந்தியா என்பதை நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வரும் நிலையில் திமுக அரசு தமிழகத்தை பின்னோக்கி இழுத்து செல்வதாகவும் அவர் குறை கூறியுள்ளார். திமுக அரசின் இந்த நடவடிக்கை அருப்புக்கோட்டை மக்களின் பொருளாதார வளர்ச்சிக்கு தடையாக மாறியுள்ளதாகவும் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. விவசாயிகளின் நலனுக்காக பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் உரமானியம் நீட்டிப்பு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். பதினோரு புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
குடியரசு தினத்தன்று குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறவுள்ள விருந்து உபசரிப்பு விழாவில் பங்கேற்பதற்காக பல்வேறு தரப்பினருக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அழைப்பு விடுத்துள்ளார். இதற்கான அழைப்பிதழ்களை அஞ்சல் துறையினர் சம்பந்தப்பட்டவர்களிடம் நேரடியாக வழங்கி வருகின்றனர். தமிழகத்தில் உள்ள செஸ் கிராண்ட் மாஸ்டர்கள் பிரக்ஞானந்தா மற்றும் வைஷாலிக்கும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கான அழைப்பிதழ்களை சென்னை பாடியில் வசிக்கும் அவர்களிடம் அம்பத்தூர் தலைமை அஞ்சல் நிலைய மக்கள் தொடர்பு அலுவலர் திரு ராஜேந்திரன் நேரில் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கவுள்ளது தங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று வைஷாலி மற்றும் பிரக்ஞானந்தா தெரிவித்தனர்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வைஷாலி, chess grand master and Arjuna awardee. January twenty சிக்ஸில் நடக்கிற ரிப்பப்ளிக் டே ஈவெண்ட்டுக்கு பிரசிடென்ட் மேம் ராஷ்டிரபதி பவனுக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது இன்விடேஷன் பார்க்கும்போதே. ஒவ்வொரு பொருளுமே வந்து நம்ம ஊரில் தயாரித்து பண்ணி இன்வைட் வந்திருக்கு. அந்த பொருள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. Thank you ma'am for inviting us.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பிரக்ஞானந்தா. நான் chess grand master. Last year நடந்த செஸ் ஒலிம்பியாடில் இந்தியன் டீம் கோல்டு மெடல் டீமில் நானும் இருந்தேன் அண்ட் அர்ஜுனா அவார்டி கூட. இப்போ January twenty sixth Republic Day அன்னைக்கு ராஷ்டிரபதி பவனுக்கு பிரசிடென்ட் மேம் இன்வைட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மாநிலம் முழுவதும் பல்வேறு வகையிலான கொண்டாட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக விவசாயிகளின் வாழ்வியலை பொங்கல் விழாவாக சேலத்தைச் சேர்ந்த இளையோர்கள் கொண்டாடினர். இதில் ஏராளமானோர் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
களத்து மேட்டில் கால் கடுக்க நின்று உழைத்து உலகத்தில் உள்ள அனைவருக்கும் உணவளிக்கும் விவசாயிகளின் வாழ்வியலை இளைஞர்கள் தெரிந்து கொள்ளும் ஒரு வாய்ப்பாக பொங்கல் பண்டிகை அமைந்துள்ளது. நவீன தொழில்நுட்பங்களை விரல் நுனியில் வைத்திருக்கும் இளைஞர்களுக்கு கிராமங்களின் அழகும் ஜல்லிக்கட்டு காளைகளின் முக்கியத்துவமும் தெரிந்து கொள்ளும் வகையில் சேலத்தில் பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இளைஞர்கள் பாரம்பரிய உடையணிந்து உழவர்களின் அறுவடை திருவிழாவை உற்சாகத்துடன் கொண்டாடினர். உற்சாகத்தின் மிகுதியில் ஆயிரக்கணக்கான மாணவ மாணவியர் நடனமாடியும் குலவையிட்டும் பொங்கல் விழாவை ஒரு திருவிழாவாகவே மாற்றி காட்டினர். சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.
இந்த விழாவில் பங்கேற்றது மிகுந்த மகிழ்ச்சியளிப்பதாக உள்ளதென்று மாணவிகள் தெரிவித்தனர்.
வில்லேஜில் எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி ஃபுல்லாக பண்ணி அதே மாதிரி பொங்கல்லாம் வச்சு ஒயிலாட்டம், மயிலாட்டம், நிறைய டான்ஸ் எல்லாம் ஆடி நாங்கள் அது ரொம்ப ஹாப்பியாக பார்த்தோம்.
நிறைய காளை மாடுகளை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இது வரைக்கும் நான் சின்ன வயசுலேருந்து காளை மாடுலாம் நான் கிட்ட போய் பார்த்ததே கிடையாது. எனக்கு அவ்வளோ எக்ஸைட்டேஷனாக இருக்கு கிட்ட பார்க்கும்போது. இதை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க, இதுக்கு என்னென்ன சோர்ஸ் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு எல்லாமே இன்றைக்கி நான் கற்றுக்கிட்டேன். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி நான் பார்த்து கற்றுக்கிறேன்.
நான் இது வரைக்கும் இந்த மாதிரி பொங்கல் செலிப்ரேஷன்லாம் பண்ணதில்லை. எப்படி பண்ணுவாங்க, எந்த மாதிரி இருக்குங்கிறது எனக்கு தெரியாது. ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
அசாமில் நிலக்கரி சுரங்கத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கியவர்களை மீட்கும் பணி ஆறாவது நாளாக இன்றும் நடைபெற்று வருகிறது. திமா ஹசாவ் மாவட்டத்துக்குட்பட்ட பகுதியில் உள்ள உம்ரங்சோ சுரங்கத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் ஒன்பது பேர் சிக்கியிருக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. கடற்படை, ராணுவம், தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்புப் படையினர் மீட்புப் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதுவரை இரண்டு பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய கோப்பை படகுப் போட்டியில் இந்தியா மூன்று தங்கம் ஒரு வெள்ளிப்பதக்கம் வென்றுள்ளது. ஹாங்காங்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆயிரம் மீட்டர் மகளிர் ஒற்றையர் பிரிவில் சோனியா தேவியும், இருபத்து மூன்று வயதுக்குட்பட்டோருக்கான ஆயிரம் மீட்டர் மகளிர் ஒற்றையர் பிரிவில் தனமஞ்சுரி தேவியும் தங்கப்பதக்கம் வென்றனர். இருபத்து மூன்று வயதுக்குட்பட்டோருக்கான ஆடவர் இரட்டையர் பிரிவில் ஹிமான்ஷு டண்டன், அக்ஷித் பரோ இணை தங்கப்பதக்கம் வென்றது. ஆயிரம் மீட்டர் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் நவ்சா சிங் வெள்ளிப்பதக்கம் வென்றார். உலகக்கோப்பை மகளிர் வாள்வீச்சுப் போட்டி ஹாங்காங்கில் தொடங்கியது. பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான கூச்பெஹார் கிரிக்கெட் கோப்பையை தமிழக அணி வென்றுள்ளது. அகமதாபாத்தில் நடைபெற்ற குஜராத் அணிக்கு எதிரான இறுதிப் போட்டி டிராவில் முடிவடைந்தது. இருப்பினும் முதல் இன்னிங்ஸில் பெற்ற கூடுதல் ரன் அடிப்படையில் தமிழக அணி கோப்பையை வென்றது.
தாய்லாந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ருதுஜா போசலே, ஹாங்காங்கின் யூடிஸ் சாங் இணை இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் கலாச்சாரம் மற்றும் ஆன்மீகத்தின் பாரம்பரிய சின்னமாக அயோத்தியில் உள்ள ராமர் கோவில் திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். போதைப் பொருளை அழிப்பதற்கான இருவார கால இயக்கத்தை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று புதுடெல்லியில் தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை விசாரிப்பதற்கென ஏழு சிறப்பு நீதிமன்றங்கள் ஏற்படுத்தப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அசாமில் நிலக்கரி சுரங்கத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கியவர்களை மீட்கும் பணி ஆறாவது நாளாக இன்றும் நடைபெற்று வருகிறது. ஆசிய கோப்பை படகுப் போட்டியில் இந்தியா மூன்று தங்கம் ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்றுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் R N U Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.